ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நன்மை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பர்சனலான வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் என அனைத்து விஷயங்களும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal வாயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. உங்களுடைய rasi palangal உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய rasi palangalஐ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பான இறையருளை பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம். அனைவருமே விநாயகரை வழிபட்டு வெற்றிகரமான தினமாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் புதன் பகவானின் பார்வை நமது ராசிக்கு உள்ளதுங்க. ராசியிலிருந்து ஒன் ஒரு மணி முப்பத்தோரு நிமிடத்திற்கு பிறகு இரண்டாம் இடத்திற்கு இன்றைய தினம் சந்திர பகவான் நகர்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் இன்றைய தினம் சுபகிரக சேர்க்கையாக புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. குரு பகவானும் பத்தாம் இடத்தில் இருக்கிறாருங்க. இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காணப்படுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் அபரிமிதமான நல்ல சக்திசாலியாக இருப்ப இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனையின்றி நீங்கள் கண்டிப்பாக செயல்படுவது உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தலாம் என்பதால் இன்றைய தினம் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது நண்பர்கள் இன்றைய தினம். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு பிசினஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேறுங்க. இது வரைக்கும் உங்களது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய இழுபறியான தடைகள் மற்றும் தாமதங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு இதுவரைக்கும் கல்வியில ஆர்வமே இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இப்பொழுது கல்வியில புதிய ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பம் அமைதியாக மகிழ்ச்சியாக ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க. இயல்பாகவே இருக்கக்கூடிய உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக உங்களை சுற்றியுள்ளவர்களும் இன்றைய தினம் உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலத்திற்கு பிறகு சில நண்பர்களை நீங்கள் சந்திக்க போறீங்க. அந்த மாதிரியான தகவல் வரும்பொழுது உங்களது இதய துடிப்பு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதல் வாழ்க்கையிலும் உங்களது நகைச்சுவை உணர்வு பிரதிபலிக்கும். உங்களது சக்தி மிக்க காதல் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களது நாளை மிக மிக சிறப்பாக அமைத்து தர காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வியாபாரத்திற்காக நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் பயணங்களை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு உண்மையான இன்பம் என்ன அப்படின்றத நீங்க கண்டிப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும், நிம்மதி பெருகும். இன்றைய தினம் மிக மிக அமைதியாகவும் ஒரு புத்துணர்வுடன் நீங்கள் இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மகர ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை பற்றிய உங்களது சிந்தனைகள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். எந்நேரமும் உங்க வாழ்க்கை துணை பற்றி இன்னைக்கு யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. விவேகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மறுபடியும் விட்டா எப்ப வரும்னு தெரியாததுனால கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு உங்க வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதன் மூலமாக காத்திருக்கு. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். தாராளமாக பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் அது மறைந்துவிடும். வியாபாரத்திற்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு காத்திருக்கு. வியாபாரத்திற்காகவோ அல்லது உங்களது பர்சனல் வாழ்க்கைக்காகவோ பயணங்களை நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா அது சிறப்பாக ஈடேறி உங்களது சந்தோஷத்தை இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களை அனுசரித்து போறதன் மூலமாக மிகப்பெரிய நல்ல நன்மைகளை தருவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில அது கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தணும். உங்களது உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நிறைவேற்றி வைத்து மற்றவங்களையும் நீங்கள் சந்தோஷப்படுத்தக்கூடிய யோகம் இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டா ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களது பொன்னான கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலுடைய எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. Thank you friends, have a wonderful day.